பிளாக் கேர்ளோட லாஸ்ட் எபிசோட் நம்ம பார்த்திருந்தோம். அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படின்றத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். அந்த பொண்ணுங்களோட அப்பாக்கு பக்கவாதம் இருக்குதுன்னு நினைச்சு அந்த பொண்ணுங்களோட அம்மாவும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. தன்னோட கணவருக்கு அவங்க வந்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த வெள்ளை பொண்ணு அந்த இடத்துக்கு வர்றா. வந்த அவ அவங்க அப்பா போன்ல பார்த்த ஒரு புது ட்ரெஸ் இந்த அம்மா கிட்ட காட்டி எனக்கு இந்த ட்ரெஸ் இப்பவே வாங்கித்தாங்க அப்படின்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்து அந்த அம்மாவும் உன் அப்பா படுக்கையில இருக்காரு, நீ இந்த நேரத்துல போய் ட்ரெஸ் கேக்குறிய அப்படின்னு பாலார்னு ஒண்ணு கண்ணத்திலே அறையிறாங்க. அந்த கருப்பு பொண்ணு முன்னாடி நம்மள அடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அந்த இடத்துல இருந்து அந்த வெள்ளை பொண்ணு போய் ஒரு செவுத்து பின்னாடி இருக்கா. வெள்ளை பொண்ணு அழுதுகிட்டே போனதை பார்த்து இந்த கருப்பு பொண்ணும் அவ உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்த காசை கொண்டு போய் அந்த பொண்ணு கிட்ட கொடுத்து இந்த பணத்துல நீ உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ, நான் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த உண்டியலை வாங்கிட்டு இந்த கருப்பு பொண்ணை இவ வந்து தள்ளி விட்டுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாப்பிடறதுக்காக ரெண்டு பொண்ணுங்களும் டைனிங் டேபிள்ல உட்கார்றாங்க. அப்போ இந்த அம்மாவுமே வந்து சாப்பாடு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் சோத்து பானையில பாக்குறாங்க. பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மியான சோறு தான் இருக்கு. அது கூட வைக்கிறது கூட எதுவுமே இல்ல. வேற வழி இல்லாம அந்த சோறை ரெண்டு பிளேட்டுக்கு வந்து ஷேர் பண்ணி போட்டுட்டு அந்த பொண்ணுங்க கிட்ட கொண்டு போய் இந்த அம்மாவை கொடுக்குறாங்க. இத பார்த்து அந்த கருப்பு பொண்ணும் அவங்க அம்மா கூட சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு போறா. ஆனா இந்த வெறும் சோறை எப்படி சாப்பிடுறது அப்படின்னு அந்த வெள்ளை பொண்ணும் கோபத்தோட அந்த பிளேட் அந்த பக்கம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடுறா. அதை பார்த்து அந்த கருப்பு பொண்ணு அம்மாவும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த வெள்ளை பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த கருப்பு பொண்ணு யூனிஃபார்ம் போடாம வர்றா. உடனே அதை பார்த்து அந்த அம்மாவும் எதனால நீ யூனிஃபார்ம் போடாம வர்ற, நீ இன்னைக்கு ஸ்கூல் போகல அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, ஆமாமா உங்களுக்கும் அப்பாவுக்கும் நான் வீட்டுல உதவியா இருக்கேன் அப்படின்னு சொல்றா. உடனே இதை பார்த்து ரொம்ப சந்தோஷத்தோட அந்த அம்மா அந்த பொண்ணை கட்டி பிடிக்கிறாங்க. ரொம்ப எரிச்சல் தனத்தோட இந்த அந்த வெள்ளை பொண்ணு பார்த்துட்டு சொல்லாம கொள்ளாம கூட ஸ்கூலுக்கு கிளம்பிடுறா. அவ அப்படி கிளம்பி வழியில போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவ போன்ல பார்த்து அந்த ட்ரெஸ்ஸ பாக்குறா. உடனே அந்த கருப்பு பொண்ணு கொடுத்த உண்டியல் மாட்டர் இவளுக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த உண்டியல்ல இருக்க பணத்தை எல்லாம் கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸ வாங்கிடுறா. ட்ரெஸ்ஸ வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தா அதை போட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போடலாம் அப்படின்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த பொண்ணோட அப்பா பின்னாடி தண்ணீர் தாக்கத்துக்காக ஒரு கிளாஸ் எடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதெல்லாம் பெருசுபடுத்தாம இந்த பொண்ணும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கருப்பு பொண்ணு வர்றா. ரொம்ப வேகமா அந்த இடத்துக்கு போய் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் மேல கை வைக்கிறா. அதை பார்த்த வெள்ளை பொண்ணு அவளோட கையை பிடிச்சிட்டு ஏன் அப்பாக்கு ஏன் முன்னாடியே நீ தண்ணி எடுத்து கொடுப்பியா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப கோபம் அடைஞ்சு இந்த பொண்ணு அந்த வெள்ளை பொண்ணை பாலார்னு ஒண்ணு கணத்திலே விட்டுறா. அப்புறம் அவங்க அப்பாக்கு தண்ணியை கொடுக்குறா. எப்படியாவது இந்த கருப்பியை நம்ம பழி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு பொண்ணு கூட ஸ்கூல் போய்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரிட்ஜு கிட்ட வந்ததுமே அவளை அந்த பிரிட்ஜ்ல தள்ளி விட்டுறா. அதுல அந்த பொண்ணோட மண்டை அடிபட்டு அங்கனே மயக்கம் போட்டு கீழே வந்துடுறா. இதை பார்த்தும் பார்க்காதது மாதிரி ரொம்ப வேகமா ஸ்கூலுக்கு கிளம்பிடுறா அந்த வெள்ளை பொண்ணு. அப்படியே இந்த எபிசோடு முடியுது. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்றத பாக்கணும்னா கீழே பார்ட் த்ரீ வீடியோட லிங்க் இருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க.